Hi family, good morning.
Good morning.
இன்றைய வசனம். என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இதயத்தை புத்திக்கு அம்மியம் பண்ணும் பொருட்டு.
என் மகனே, புத்திக்கு போட்டு
நீதிமொழிகள் டூ ஒன். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன் இதயத்தில் பத்திரப்படுத்தி.
பத்தி
நீதிமொழிகள் டூ டூ. ஞானத்தை வாய்ந்து கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து.
பிக்கு
நீதிமொழிகள் டூ த்ரீ. அதை வெளியே போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில். நீதிமொழிகள் டூ ஃபோர். அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். நீதிமொழிகள் டூ ஃபைவ். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் டூ சிக்ஸ். அவர் நீதிமான்களுக்கு என்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் டூ செவன். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். நீதிமொழிகள் டூ எயிட். அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய். நீதிமொழிகள் டூ நைன். ஞானம் உன் இதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது. நீதிமொழிகள் டூ டென். நல்ல யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் டூ லெவன். அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாமாறு பேசுகிற மனுஷனுக்கும். நீதிமொழிகள் டூ டுவெல். அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு. நீதிமொழிகள் டூ தேர்ட்டீன். தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கனுடைய மார்படிகளில் களி கூறுகிறவர்கள். நீதிமொழிகள் டூ ஃபோர்டீன். மாமாறான வழிகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். நீதிமொழிகள் டூ ஃபிஃப்டீன். தன் இருதயத்தின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து. நீதிமொழிகள் டூ சிக்ஸ்டீன். உற்சாகமான வார்த்தைகளை.
பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் தப்புவிக்கப்படுவாய். நீதிபதிகள் டூ செவன்டீன். அவளது வீடு மரணத்துக்கும் அவளது பாதைகள் மரித்தோரிடத்திற்கும் சாய்கிறது. நீதிபதிகள் டூ எயிட்டீன். அதத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேர்கிறதுமில்லை. நீதிபதிகள் டூ நைன்டீன். ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக. நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கி இருப்பார்கள். நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி ஒன். துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி டூ. ஆமென். Hallelujah. ஸ்தோத்திரம். Support you. God bless you.